தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் மேலவலம்பேட்டை நேஷ்னல் ஹைவே கூட்டு ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 7 கிலோமீட்டரில் இந்த சைட் வருதுங்க. இது ஒரு ஸ்டேட் ஹைவே. இது மேலவலம்பேட்டையிலேருந்து திருக்கழுக்குன்றம் போகிற ஸ்டேட் ஹைவே. இது இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 மீட்ரு உட்புறமாக தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மேலவலம்பேட்டை டு திருக்கழுக்குன்றம் மெயின் ரோட்லேருந்து நமக்கு 7 கிலோமீட்ரு. அந்த 7 கிலோமீட்ரு இந்த ரோட்லேருந்து தான் 400 மீட்ரு உட்புறமாக இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு ஸ்டேட் ஹைவே. இது நல்லா டெவலப்மெண்ட் உள்ள ஏரியாங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா மேலவலம்பேட்டை டு திருக்கழுக்குன்றம் போகிற ஸ்டேட் ஹைவேங்க. இது இந்த மெயின் ரோட்லேருந்து தான் நமக்கு 400 மீட்ரு உட்புறமாக சைட்டு இருக்குதுங்க. இது ஒரு ஸ்டேட் ஹைவேங்க. இந்த சைட்டு வந்து செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா. மொத்தம் 74 சென்ட். இது கொஞ்சம் இடம். இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் 254 அடிங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. ஒரு அருமையான இடம் இது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு செங்கல்பட்டு மேலவலம்பேட்டை. மேலவலம்பேட்டைலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருக்கழுக்குன்றம் ரூட் வழியாக ஒரு 7வது கிலோமீட்டரில் இந்த சைட்டு வருது. அந்த திருக்கழுக்குன்றம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 400 மீட்டரில் இந்த சைட் வருதுங்க. இது ஒரு புஞ்ச இடம். இது ஒரு அருமையான சைட்டு. இந்த சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு தரமான இடம் இது. இது ஒரு புஞ்ச இடம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்ச இடம். இது மொத்தம் 254 அடி ஃப்ரண்டேஜ். ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாகவே பவுண்டரி காட்டுறேன். இதோட வந்து ஒரு பார்ட்டி இது முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது பார்ட்டிங்க. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 74 சென்ட் வருது. இது ஒரு புஞ்ச இடம். இது ஒரு அருமையான சைட்டு. நமக்கு இபி லைன் வந்து நம்ம சைட்டை தள்ளி தான் இருக்குது. நம்ம சைட்டு உள்ள வரல. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது வந்து ஒரு 254 அடி ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. ரொம்ப கடினம் இது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காவில் சைட்டு இந்த சைட்டு இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 60 கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்ச இடங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இது ஒரு ஆன் ரோட் சைட்டு. இது மேலவலம்பேட்டை டு திருக்கழுக்குன்றம் ரூட்டு மெயின் ரோட்லேருந்து 400 மீட்டர் தான் சைட்டு. உங்களுக்கு விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70,000 ரூபாய் சொல்கிறாங்க சென்ட்டு. ஒரு சென்டின் விலை வந்து பார்த்திங்கன்னா 70,000 ரூபாய். இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது இந்த டூ வீலர் போகுது பாருங்கள், அது ஃபுல்லாகவே நமக்கு ஃப்ரண்டேஜ் தாங்க. லைனாக போகுது பாருங்கள் டூ வீலரு. அந்த லாஸ்ட்டாக போகுது பாருங்கள், அது வரைக்குமே நமக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 70,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த கல்லுலாம் வந்து கல் போட்டுக்கிறாங்க பாருங்கள். நான் சைட்டு உள்ள பவுண்ட்ரி வந்துட்டேன். இது மூணாவது கல் வருது பாருங்கள். அதுலேருந்து கட் ஆகி அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகுதுங்க. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அந்த வேப்ப மரம் லெஃப்ட்டு அப்படியே திரும்புது. இது ஒரு ஸ்கொயராக இருக்குது இடம். அருமையான சைட்டு. 254 அடி ஃப்ரண்டேஜுங்க. இது ஒரு புஞ்ச இடம். இது 74 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 70,000 ரூபாங்க. இது ஒரு சென்டின் விலை 70,000 ரூபாய். இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. மேலவேலம்பேட்டை கூட்டு ரோடு நேஷ்னல் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு 7 கிலோமீட்டரில் சைட்டு வருது. அந்த சைட்லேருந்து திருக்கழுக்குன்றம் ரூட் வந்தோம்னா ஒரு 7வது கிலோமீட்டரில் நமக்கு இது அந்த மெயின் ஸ்டேட் ஹைவே ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டரில் உட்புறமாக தான் இந்த சைட்டு இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு, புஞ்ச இடங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறது.